இது விசேஷம்னா அந்த சம்பந்தப்பட்ட அந்த தம்பி வந்து அவரு வந்து முறையா டெண்டர் பதிஞ்சு அவரு எல்லாமே எடுத்துக்கிட்டு இருக்காரு. அவர் சின்ன ஒரு 10 லட்ச ரூபாய் வேலை தான் அது. அது அந்த வேலை எடுத்ததுக்கு அதை ஒரே ஆள் கொடுக்கணுங்கிற அடிப்படையில இப்படி பண்றாங்க. அவர் அப்படி பத்திரிகை துறையில இருக்கிற அவருடைய சகோதரர் தான். அதை கூட அவர் நினைக்காம வீட்டை போய் அடிச்சுட்டு இருக்கிறவங்க இருக்காங்கன்னா எந்த அளவுக்கு இன்னைக்கு மாடல் திமுக அரசு, திராவிட மாடல் திமுக அரசு இப்போ இந்த மாதிரி போர்ச்சல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பத்திரிகையாளருக்கே பாதுகாப்பு இல்லை.
ஆமா, இங்க காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லையே, காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை. அன்னைக்கு பாருங்க, ஒரு எஸ்ஏ வந்து ஒரு நபர் கட்சிக்காரர் அடிக்காரு. எவ்வளவு மோசமா இருக்கு பாருங்க. எடப்பாடி ஆட்சி இப்படி உண்டா? எங்களுடைய ஆட்சியில இல்ல அம்மா ஆட்சியில இப்படி உண்டா? யாரா தொடர்பு காவல்துறை தொட முடியுமா? காவல்துறை வந்து கண்ணியமிக்க துறையா நாங்க வச்சிருந்தோம். அம்மாவுடைய ஆட்சியிலும் சரி, அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சியிலும் சரி. இன்னைக்கு அப்படி இல்லை. அவங்களுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இன்றைக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சியில இப்ப நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.